பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருமக்களே, மக்களவைத் தேர்தலில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் பண்பின் உறைவிடமாய், அன்பின் நிறைகுடமாய், ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கும் வள்ளலாய் வாழ்ந்து வருபவர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவரான டாக்டர் பாரிவேந்தரை பற்றி நம் கூட்டணி கட்சி தலைவர்கள் தங்கள் இதயத்தில் எழுந்த கருத்துக்களை இங்கே பதிவிட்டுள்ளார்கள். முதலில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் நம் வெற்றி வேட்பாளராம் டாக்டர் பாரிவேந்தரை பற்றி பகிர்ந்து கொண்டதை பார்க்கலாம்.
பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடுவதன் மூலமாக அவருடைய வெற்றி உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வருகையின் மூலமாக அந்த தொகுதி மேலும் சிறப்படையும், செழிப்படையும். கல்வித்துறையிலே மாபெரும் புரட்சியை செய்தவர் பாரிவேந்தர் அவர்கள். பொதுநோக்குடையவர், எளியவர்களுக்காக உதவக்கூடியவர், தாராள மனம் படைத்தவர். எனவே அவர் வெற்றி பெற வேண்டும் என தமிழக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மனதார இதயபூர்வமாக வாழ்த்துகிறேன்.
திமுகவைச் சேர்ந்த தலைவர்கள் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தரின் சிறப்புகளை பட்டியலிடுகிறார்கள்.
பாரிவேந்தர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே உதயசூரியன் சின்னத்திலேயே வந்து பெரம்பலூர் தொகுதியிலே பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் தொடர்ந்து கல்வி பணிகளிலும் மக்கள் நலத்திற்காக இருக்கக்கூடிய மருத்துவமனைகளை உருவாக்கக்கூடிய பணிகளிலும் அவர் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். நிச்சயமாக பெரம்பலூரை போன்ற கல்வி வளர்ச்சி மருத்துவ வசதிகளிலே பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்திற்கு அவருடைய பணிகள் இன்றியமையாததாக அமையும். அந்த மாவட்டத்தின் முன்னேற்றத்திற்கு இது பெரிய அவருடைய வெற்றி என்பது பெரிய அளவிலே ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதை நான் நிச்சயமாக நம்புகிறேன். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இதை உணர்ந்து அவருக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும்.
பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தரின் தொண்டுள்ளம் உள்ளிட்ட நற்குணங்களை பற்றி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள் கூறுவதை பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் இணைந்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுகிறோம். இந்த தேர்தலில் ஒரு புதிய இந்தியா உருவாக வேண்டும், ஒரு புதிய தமிழகம் உருவாக வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இன்றைக்கு அமை தேர்தலில் போட்டி களமிறங்கு களமிறங்குகிறது. நிச்சயமாக நடைபெறுகிற இந்த தேர்தலில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்று நிச்சயமாக நாங்கள் உறுதியிட்டு கூற முடியும். அந்த அளவுக்கு தமிழக வாக்காளர்கள் நரேந்திர மோடியை எதிர்த்து, எடப்பாடியை எதிர்த்து வாக்களிப்பதற்கு ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்திருக்கிற இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் திரு பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள். பாரிவேந்தரை பற்றி தமிழகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நன்றாக தெரியும். ஒரு அரசியல்வாதி என்கிற அந்த தளத்தையும் தாண்டி ஒரு சிறந்த நிர்வாகி என்கிற என்பதை தமிழகத்திலே நிரூபித்திருக்கிற பெருமை, ஒரு கல்வியாளர், ஒரு சிறந்த நிர்வாகி என்பதை தமிழகத்திலே நிரூபித்து காட்டிருக்கிற பெருமை அவருக்கு உண்டு.
கல்வி கல்வியாளர்,
நாடாளுமன்ற தேர்தலிலே அவர் வெற்றி பெறுகிற பட்சத்தில் பெரம்பலூர் தொகுதி மக்களுடைய மிகவும் பின்தங்கிய தொகுதியாக இருக்கிற அந்த பெரம்பலூர் தொகுதியை ஒரு முன்னேற்றமான தொகுதியாக வளர்த்து காட்டுவதிலே அவர் நிச்சயமாக சாதித்து காட்டுவார் என்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் நிச்சயமாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் பெரம்பலூரிலே போட்டியிடுகிற இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு பாரிவேந்தர் அவர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மகத்தான வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து அவரை மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டுமென வாக்காளர் பெருமக்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பணிவன்பான வேண்டுகோளை விடுக்க விரும்புகிறோம்.
மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு அணி நாற்பது தொகுதிகளிலும் சிறந்த வேட்பாளர்களை நிறுத்தி வைத்திருக்கிறது.
முற்போக்கு.
பெரம்பலூர் தொகுதியில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பாரிவேந்தர் அவர்கள் சிறந்த அறிவுஜீவி, கல்வியாளர், மருத்துவத்தில் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று பணியை மேற்கொண்டிருக்கிறவர். இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு அறிவாளி நாடாளுமன்றத்துக்கு செல்வது என்பது பெரம்பலூர் தொகுதிக்கும் தமிழகத்திற்கும் பெருமளவுக்கு உதவியாக இருக்கும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நம்புகிறது, எங்களுடைய கூட்டணி நம்புகிறது. அவருடைய வெற்றிக்காக முழுமையாக அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நடைபெறவிருக்கின்ற மக்களவைத் தேர்தல் என்பது மிகுந்த அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாகும். இந்த தேர்தலில் மத்தியில் அமைந்திருக்கிற திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக, மதச்சார்பின்மை கொள்கைக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கிய அமைப்புகள் அனைத்தையும் சீர்குலைத்து கொண்டு ஒரு சர்வாதிகார ஆட்சியாக, பாசிஸ்ட் ஆட்சியாக அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாதாரண மக்களுக்கு எதிராக, அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக, தொழிலாளர்களுக்கு எதிராக அந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அரசை பின்பற்றி அந்த அரசினுடைய கொத்தடிமை அரசாக தமிழ்நாட்டில் இருக்கிற எடப்பாடி அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக நடைபெற இருக்கிற சட்டப்பேரவை இடைத்தேர்தல் மூலமாக இரண்டு ஆட்சிகளையும் அகற்றுவதற்கான தேர்தல் யுத்தமாக நடைபெற இருக்கிற தேர்தல் நடைபெறுகிறது. இப்படிப்பட்ட தேர்தலில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் நாங்கள் பல்வேறு கட்சிகள் அங்கம் பெற்றிருக்கிறோம். அதில் IJK கட்சியும் பங்கு பெற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அக்கட்சியின் சார்பில் பெரம்பலூர் தொகுதியில் மரியாதைக்குரிய மிகச்சிறந்த கல்வியாளர் parivendhar அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். அவர்கள் வெற்றி பெறுவதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெரம்பலூர் தொகுதி வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் நாட்டு நலன் கருதியும் தமிழகத்தின் நலன் கருதியும் பெரம்பலூர் தொகுதி நலன் கருதியும் மரியாதைக்குரிய parivendhar அவர்களை ஆதரிக்க வேண்டுமாய் மிகுந்த அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் டாக்டர் பாரிவேந்தரின் சிறப்புகளை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கூட்டணி கட்சி தலைவர்களை நேரில் சந்தித்து வேட்பாளர்கள் என்கிற முறையில் வாழ்த்துக்களை பெற்று வருகிறோம். அந்த அடிப்படையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் இரா முத்தரசன் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறோம். அதேபோல இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் மதிப்பிற்குரிய அண்ணன் parivendhar அவர்களையும் அக்கட்சியின் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்களையும் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறோம். இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் பெரம்பலூர் தொகுதியின் வேட்பாளராகவும் மதிப்பிற்குரிய அண்ணன் parivendhar அவர்கள் போட்டியிடுகிறார். அவருடைய வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகுந்த மனப்பூர்வமாக மனப்பூர்வமாக முழு ஒத்துழைப்பை நல்கி பாடாற்றுவோம். இந்திய ஜனநாயக கட்சியின் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆதரவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடக்கூடிய இரண்டு தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை பெறுவோம். தமிழகத்தில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி உட்பட மாபெரும் வெற்றி பெறுவோம்.
கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர் திரு ஈஸ்வரன் அவர்கள் டாக்டர் பாரிவேந்தரின் பண்பு நலன்களை இங்கே விவரிக்கிறார்.
ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கிற கூட்டணி வெற்றி பெறும் என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது ஊடகங்களுடைய கருத்து கணிப்புகளும் இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று மக்களுடைய கருத்துக்களை பிரதிபலித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த தேர்தலிலே வெற்றி பெற்ற முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிமுகவை சார்ந்தவர்களாக இருந்து என்ன சாதித்தார்கள்? தமிழகத்திற்கு இந்த முப்பத்தி ஏழு உறுப்பினர்களும் கொண்டு வந்தது என்ன? பிரதமரை கூட இவர்களால் சந்திக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட மரியாதைக்கு சொந்தக்காரர்களாக தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். ஆனால் இப்போது அதிமுக அப்படி மதிக்காத ஒரு கட்சியோடு தான் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இவர்கள் சேர்ந்து என்ன செய்துவிடப் போகிறார்கள்? இப்ப பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தொகுதியிலே இப்போது மறுபடியும் போட்டியிடுகின்ற இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய parivendhar அவர்கள் வெற்றி பெற்றிருந்தால் அங்கிருக்கிற விவசாயிகளுடைய விளைபொருட்களை எல்லாம் அவரே வாங்கியிருப்பார். ஒரு பக்கம் அரசாங்கத்தினுடைய நன்மைகளை கொண்டு வருவது ஒரு பக்கம், ஆனால் இன்றைக்கு தனிப்பட்ட முறையிலே எந்த அதிகாரமும் இல்லாமல் மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய parivendhar அவர்கள் அவர்களுடைய சொந்த தேவைகளுக்கே மொத்த தொகுதியில் இருக்கிற காய்கறிகளையும் வாங்கிவிட முடியும். அதையெல்லாம் மிக அருமையாக திட்டமிட்டு தான் சென்ற தேர்தலிலே அவர் போட்டியிட்டார். தோற்றது அவரல்ல, அந்த தொகுதி மக்கள். விவசாயிகளுடைய காய்கறிகளை வாங்குவது மட்டுமல்ல, நல்ல விலை கொடுத்து அதை வாங்குவதோடு மட்டுமல்லாமல் பல குடும்பங்களுக்கு கல்வியை இலவசமாக அவரால் தர முடியும். படித்தவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அந்த திறமையும் அந்த தகுதியும் அவரிடத்திலே இருக்கின்றது. இந்த முறையும் பெரம்பலூர் மக்கள் தோற்றுவிடக் கூடாது. மறுபடியும் ஒரு வாய்ப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே மரியாதைக்குரிய parivendhar அவர்களே அந்த தொகுதியிலே நிற்கிறார். ரெண்டாயிரத்து பதினாலிலே தவறவிட்டதை அந்த பெரம்பலூர் தொகுதி மக்கள் ரெண்டாயிரத்து பத்தொன்பதிலே சாதித்து விட வேண்டும். அவரை வெற்றி பெறச் செய்து நீங்கள் பலன் அடைவதிலிருந்து தவற விட்டு விடாதா விடாதீர்கள். அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்திலே திரு parivendhar அவர்களை அந்த தொகுதியிலே நீங்கள் வெற்றி பெறச் செய்து பலனை அனுபவியுங்கள்.
மதிமுக பொதுச் செயலர் வைகோ அவர்கள் டாக்டர் parivendhar உடனான தனது நட்பு குறித்தும் வேந்தரின் சேவை உள்ளம் குறித்தும் மனம் திறந்து பாராட்டுகிறார்.
பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் IJK இந்திய ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளராக கல்வித்துறையிலே பெரும் புரட்சியை ஏற்படுத்தியவரும் லட்சோப லட்சம் மாணவர்களை பொறியாளர்களாக, மருத்துவர்களாக, பல்துறை விற்பனர்களாக, விளையாட்டு வீரர்களாக வார்ப்பித்து வருகிற நிகர்நிலை பல்கலைக்கழகம் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தை இயக்கி வருகிற கொடையுள்ளம் கொண்ட மனிதாபிமானி, மனிதநேய பண்பாளர் பெருமதிப்புக்குரிய parivendhar அவர்கள் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிறார்கள். அவர்கள் எண்ணற்ற மருத்துவ முகாம்கள் ஏழை எளிய லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு விளம்பரம் இல்லாமல் செய்து அவர்கள் துயரத்தை போக்கியவர். கஜா புயல் தாக்கிய போது, காவிரி மண்டலமே பாழாய் கிடந்தபோது அந்த பகுதியிலே நான் பாதிக்கப்பட்ட பகுதி இடங்களை சுற்றி பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் தான் அந்த தகவல் கிடைத்தது. காவிரி ஜலத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்கள் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்திலே படிப்பு முடிக்கின்றவரை கட்டணம் செலுத்த தேவையில்லை என்று ஏறத்தாழ ஐம்பது கோடி ரூபாய்க்கான பெரும் சலுகையை அவர்கள் அறிவித்தது மனிதாபிமானத்தினுடைய உச்சமாகும். அதை விளம்பரப்படுத்திக் கொள்ளவும் இல்லை. அவர் ஒரு பகுத்தறிவுவாதி, தமிழ், தமிழ்நாடு, தமிழ் மக்கள் என்ற உணர்வு கொண்டவர். அவருடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்குமானால் அது தமிழகத்தின் குரலாக, தமிழகத்தின் வாழ்வாதாரங்களை காக்கும் குரலாக, தமிழனின் பெருமையை உயர்த்தும் குரலாக அமையும். அவர் மகத்தான வெற்றி பெறுவார். நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் குரலாக அவர் எதிரொலிப்பார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அவரது வெற்றிக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வேட்பாளரான parivendhar அவர்களினுடைய வெற்றிக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பாடுபடும். வெல்க parivendhar.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் திரு காதர் மைதீன் அவர்கள் நம் வேந்தரின் குணநலன்கள் குறித்து நம்மிடம் பகிர்ந்து கொண்ட கருத்துக்கள் இதோ.
parivendhar அவர்கள் கல்வித்துறையிலே சிறந்து விளங்கக்கூடியவர், மருத்துவத்துறையிலே சிறந்து விளங்கக்கூடியவர். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாமல் இந்தியாவிலே பல மாநிலங்களிலும் கல்வி மருத்துவ சேவையை ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளல் தன்மை உடையவர் என்று மக்கள் எப்போதும் பாராட்டி கொண்டிருக்கிறார். அவர் parivendhar என்று பேர் இருந்தாலும் பாரிவள்ளலுடைய முல்லைக்கு தேர் கொடுத்தான் என்று வரலாறு இருப்பது போல முடங்கி கிடக்கிற தொல்லையிலே முடங்கி கிடக்கிற மக்களுக்கு மருத்துவத்துறையில் கல்வித்துறையிலே நிறைய உதவிகளை செய்து ஏழை எளிய மக்களுடைய இதயங்களை கவர்ந்த உண்மையான வேந்தர் தான் பாரிவேந்தர். அவர் பெரம்பூர் பெரம்பலூர் தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே நிற்கிற காரணத்தினாலே பெரம்பலூர் தொகுதியிலே உள்ள எல்லா தரப்பு மக்களும், எல்லா சமுதாய மக்களும், எல்லா மக்களும் அவர்களுக்கு நிரப்பமாக வாக்களித்து தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் பாரிவேந்தர் வென்றார் என்ற செய்தியை தமிழக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளைத்தான் இந்திய முஸ்லீம் லீகின் சார்பாக பெரம்பலூர் வாக்காளர் பெருமக்களுக்கு நான் வைக்க விரும்புகிறேன். இப்படிப்பட்ட வேட்பாளர் வரலாற்றிலே உங்களுக்கு கிடைக்க மாட்டார். ஆக கிடைத்தற்கரிய ஒரு வள்ளல் தன்மை மிக்க எல்லோருடைய இதயங்களை கவர்ந்த பாரிவேந்தர் அவர்கள் வேட்பாளராக கிடைத்திருப்பது பெரம்பலூர் மக்கள் செய்த புண்ணியம் என்று நான் நினைக்கிறேன். அவரை எம்பி ஆக்குங்கள், நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். உங்களுடைய குறைகளை எல்லாம் நிறைவாக நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றலும் அறிவும் ஞானமும் பெற்ற ஒரு நல்ல தலைவரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்திய முஸ்லீம் லீகின் சார்பில் எல்லா சமுதாய மக்களுக்கும் நான் வைக்க விரும்புகிறேன். பெரம்பலூர் தொகுதி அதனுடைய அமைப்பு தமிழ்நாட்டுடைய தொன்மையான பகுதிகளில் ஒன்று. சமீபத்தில் வெளியிடப்பட்டிருக்கிற உண்மைகள் ஆய்வு ஆய்வுகளிலிருந்து தெரியக்கூடியது என்ன என்றால், இது பழங்காலத்திலிருந்து பண்டைய காலத்திலிருந்து மிகச்சிறந்த தொன்மை வாய்ந்த பூமியாக அது கருதப்படுகிறது. அந்த பகுதியிலே பழங்குடி மக்களும் இருக்கிறார்கள், பழைய வரலாறு இருக்கிறது. சோழ சே சோழசேல பாண்டியருடைய காலத்திலே உள்ளவர்களும் இருக்கிறார்கள். அதற்கு முந்தி இருந்தக்கூடிய வரலாறும் இங்கே இருக்கிறது. ஆக பெரம்பலூர் பகுதியிலே தோண்ட தோண்ட தமிழ்நாட்டுடைய தொன்மையும் பழமையும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதற்கான ஆராய்ச்சிகளை நூலாக இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பெரம்பலூர் பொதுவாக சொல்லப்படுவது பின்தங்கி இருக்கிறது. காரணம், அங்கே ஏழை எளிய மக்கள் அதிகம், கிராமத்து மக்கள் அதிகம். அப்படி கிராமத்து மக்கள் ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு, வேலை வாய்ப்புக்கு, முன்னேற்றத்துக்கு, பொருளாதாரத்திலே சிறப்படைவதற்கு அந்த கல்வி நிறுவனங்கள், மருத்துவ நிறுவ நிறுவனங்கள் மற்றும் பொது சேரிட்டபிள் நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிற பாரிவேந்தர் அவர்கள் வெற்றி பெற்றால், நீங்கள் வெற்றி பெற செய்தால் அந்த பிரச்சனைகளை எல்லாம், அந்த தொகுதியிலே காணக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நிறைவான தீர்வுகளை வழங்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்கிறது. அவரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நான் வைக்க விரும்புகிறேன்.
இப்படி ஒவ்வொரு கட்சித் தலைவர்களும் டாக்டர் பாரிவேந்தரின் பண்பு நலன்களை பட்டியலிடுகின்றனர். இத்தகையதோர் உத்தமரை உங்கள் தொகுதிக்கு பணியாற்ற நீங்கள் வாய்ப்பளித்தால் நிச்சயம் இந்த தொகுதி இமாலய வளர்ச்சி பெறும். எனவே பெரம்பலூர் வாக்காளர் பெருமக்களை மறந்து விடாதீர்கள். உங்கள் வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள். உங்கள் சின்னம் உதயசூரியன். நன்றி.